Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் ஆர் சிவகுமார், ஆயுர்வேத மருத்துவர். இன்னைக்கு முதியவர்கள் சார்ந்த வியாதிகள் பற்றியும் அதற்கு ஆயுர்வேதம் எந்த அளவுக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படின்றத பற்றியும் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இந்த ஓல்டேஜ் டிசீஸ் அப்படின்றது ஒரு புது விஷயமா, ஜீரியாட்ரிக்ஸ் அப்படின்றது ஒரு புது பிரான்ச் ஆஃப் மெடிசனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமா கிடையாது. ஏன்னா ஆயுர்வேதம் உருவானது ஒரு 3000 வருடங்களுக்கு முன்னாடி. அதுக்கு நிறைய ரிட்டன் எவிடன்சஸ் இருக்கு. 3000 வருடங்களாக ஆயுர்வேதம் பிராக்டிஸ்ல இருக்கு அப்படின்ட்டு. அப்போ அதுல 8 அங்கங்களா ஆயுர்வேதத்தை பிரிக்கிறோம். அதுல காய பால கிரகோர்துவாங்க சல்ய ஜம்ஸ்ட்ர ஜரா விருஷான் அப்படின்னு சொல்லி 8 பாகங்களாக ஆயுர்வேதம் பிரிக்கும் போது அதுல ஜரா வியாதி அப்படின்னா வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய வியாதி. அந்த ஜரா வியாதிக்கு ரசாயனம் என்ற மருத்துவ சிகிச்சை. இப்படி ஆயுர்வேதம் அழகாக முதியவர்களுக்கு வரக்கூடிய வியாதிகளையும் அதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்களை ஆயுர்வேதத்துல வகுத்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதை வந்து நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ வயதின் காரணமாக வரக்கூடிய வியாதிகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா உச்சந்தலை முதல் உள்ளம் பாதம் வரைக்கும் எல்லா இடங்கள்லையும் ஒவ்வொரு வியாதி சொல்லலாம். உதாரணமாக தலையிலன்னு ஆரம்பிச்சாவே ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும் அந்த முடி கொட்டுதல், அப்புறம் வழுக்கை விழுதல், இது ஒரு பெரிய பிரச்சனை. அதுவும் வயதின் தோற்றம், வயதான தோற்றம், வயதாகிறதுக்கு முன்னாடியே வயதான தோற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு வியாதியாக இருக்கு. அதுக்கப்புறம் கண் பார்வை மங்குதல், வாயில் பல் கொட்டி போதல், ஜீரண பிரச்சனைகள், இருதய பிரச்சனைகள், கிட்னி, நுரையீரல், இந்த மாதிரி பல வியாதிகள். இதில் முக்கியமாக நியூராலஜிக்கல் ப்ராப்ளம்ஸ், அதாவது இப்போ இன்றைய காலகட்டத்தில் வரக்கூடிய இந்த ஸ்ட்ரோக், அல்சீமர்ஸ், டெமென்ஷியா, மறதி, இந்த மாதிரியான வியாதிகளும் ஆயுர்வேதத்தில் ரொம்ப விரிவாக விளக்கப்பட்டு அதுக்கான மருந்துகளும் ரொம்ப தெளிவாக இன்றளவும் பிரயோஜனமுள்ள மருந்துகள், செயல் படுத்தக்கூடிய மருந்துகளை சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இன்னைக்கு பல ஆயுர்வேத மருத்துவர்கள் இந்த மருந்துகளை பயன்படுத்தி அதில் நிறைய டாக்குமெண்டேஷன் நடந்துட்டு இருக்கு. அதில் நல்ல வெற்றி, நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் ரிசல்ட் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆயுர்வேதம் என்ற மருத்துவ முறை எப்படி முதியவர்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறது, எப்படி அவங்களுடைய பிரச்சனைகளை, இன்னல்களை தீர்க்கிறது அப்படின்றத இனி வரக்கூடிய பாகங்களில் நம்ம ஒன்று ஒன்றா விலாவரியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.